போட்டோ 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 மொத்தம் அடிச்சிருக்குது. சேவனை கை கொண்டு இந்த இந்த லைவ் போடுங்க, நீங்கள் லைவ்.
சட்டவிரோத சாபத்தில்லங்களை ஆற்று, சட்டவிரோத சாபத்தில்லங்களை ஆற்று, சட்டவிரோத இஸ்ரேலிய சாபத்தில்லங்களை ஆற்று, சட்டவிரோத சாபத்தில்லங்களை ஆற்று, இஸ்ரேலிய சட்டவிரோத சாபத்தில்லங்களை ஆற்று, சட்டவிரோத இஸ்ரேலிய சாபத்தில்லங்களை ஆற்று, இஸ்ரேலிய சாபத்தில்லங்களை ஆற்று, சட்டவிரோத இஸ்ரேலிய சாபத்தில்லங்களை ஆற்று, சட்டவிரோத சாபத்தில்லங்களை ஆற்று, சட்டவிரோத சாபத்தில்லங்களை ஆற்று. இலங்கை இஸ்ரேலிய குடிய காலனியிலிருந்து தடு. உடனடி ஆற்று ஆற்று
ஒண்டா ஒண்டா டேய்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இன்று எமது சபையின் கன்னி அமர்வின் போது எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கிணங்க சட்டவிரோதமாக இஸ்ரேலியர்களால் அமைக்கப்பட்டுள்ள சபாத் இல்லத்தினை உடனடியாக அகற்ற வேண்டும் என்கின்ற விடயத்தினை நாட்டு அரசாங்கத்துக்கும் ஏனையோருக்கும் தெளிவுபடுத்தும் விதமாக எங்களோட கண்டன பேரணியினை நாங்கள் இவ்வாறு வெளிப்படுத்தியிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அட்டாளைச்சேனை பிரதேச சபையின் இந்த முயற்சியின் மூலம் ஏனைய சபைகளும் இவ்வாறான விடயங்களை செய்வதனூடாக இன்ஷா அல்லாஹ் அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள சபாத் இல்லத்தினை உடனடியாக அகற்றி முஸ்லிம் மக்களின் பாதுகாப்பையும் இந்த நாட்டினை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் நாட்டில் பிறந்த அது சகல பிரஜைகளுக்கும் இருக்கும் என்ற என்ற அடிப்படையில் இந்த நாட்டை கடந்த காலத்தில் பலஸ்தீனத்தை கொள்ளையிட்டது போன்று இஸ்ரேலியர்கள் இந்த நாட்டையும் கொள்ளையிடுவதற்கான திட்டத்தினை இப்போ தீட்டி அவர்கள் கண்ட நின்ற இடங்களிலெல்லாம் சபாத் இல்லம் போன்ற பல்வேறு கட்டிடங்களை பல்வேறு நிலையங்களையும் அமைத்து இந்த நாட்டை கொள்ளையிடுவதற்கான ஏற்பாட்டினை செய்து வருகின்ற இந்த வேளையிலே இவ்வாறான விடயத்திற்கு எங்களது கண்டனத்தினை தெரிவித்து இந்த சபை முடிவினை இன்று நிறைவேற்றியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் நாட்டில் உள்ள அரசாங்கத்தில் உள்ள எமது ஜனாதிபதி உட்பட அரசாங்கம் இந்த நாட்டை பாதுகாக்க பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் முஸ்லிம் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த நடவடிக்கை உடனே செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை கண்ட கண்டனத்தினை விட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, வஸ்லாம்.
நாரே தக்பீர்.
இன்று
Chairman, chairman, okay.
இன்று Addalaichenai பிரதேச சபையினுடைய கன்னி அமர்விலே இரண்டு முக்கியமான பிரேரணைகளை நாங்கள் முன்வைத்து அதனை அந்த அந்த பிரேரணை தீர்மானங்களை எடுத்திருக்கின்றோம். அதிலே முதலாவது பலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் என்றும் ஆதரவாகவும் அங்கு நடக்கின்ற அநியாயங்களுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை மேற்கொண்டிருந்தோம். அதே போன்று இன்று இலங்கையிலே இஸ்ரேலுடைய காலனித்துவம் மிகவும் வேகமாக ஊடுருவி வருகின்ற விடயத்துக்கு எதிராக எங்களுடைய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தினை, அதுவும் ஒரு இந்த நாட்டிலே எல்லோரும் அதற்காக வீதியில் இறங்க வேண்டும் என்ற விடயத்தை ஊக்கப்படுத்துகிற விதமாக அட்டாளைச்சேனை பிரதேச சபை அதனை முதன் முதலாக இந்த நாட்டிலே ஆரம்பித்திருக்கிறது. நாங்கள் இது ஒரு தீர்மானமாகவும் ஒரு அடையாள ஒரு ஒரு ஆர்ப்பாட்டமாகவும் தான் இதனை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். எதிர்காலத்திலே இதனை இந்த பிரதேசம் தழுவிய ரீதியிலே மக்களை ஒருங்கிணைத்து எல்லோரையும் சேர்த்து கொண்டு நாங்கள் இந்த இந்த இதற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். பிரதேச சபை அதனை முன்னெடுக்க காத்திருக்கிறது. அதே நேரம் இவ்வளவு காலமும் எதிர்கட்சிகளிலே இருந்தபோது பலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் இருந்த இன்றைய இந்த அரசாங்கம் இன்று இந்த விடயத்திலே அவர்களுக்கு அந்த சபாத் இல்லங்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற, சட்டவிரோத சபாத் இல்லங்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற ஒரு அரசாங்கமாக இன்றைய அரசாங்கம் இருப்பது என்பது மிகவும் கவலைக்கிடமானது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக இந்த அரசாங்கம் செயற்பட்டு இந்த சட்டவிரோதமான சபாத் இல்லங்களை உடனடியாக தடுக்காவிட்டால் இந்த நாடும் இன்னும் ஒரு பலஸ்தீனாக நாளை மாறிவிடுமா என்ற நிலைமையும், அதிலும் குறிப்பாக வடகிழக்கு பிரதேசம் இஸ்ரேலுடைய ஆதிக்கத்துக்குள்ளே போய்விடுமா என்ற பயமும் எல்லோருக்குமே இருக்கிறது. நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பிலே கவனம் கொண்டு இந்த அரசாங்கம் உடனடியாக அவர்கள் எதிர்கட்சியில் இருந்தபோது எந்த நிலைப்பாட்டில் இருந்தார்களோ அதே நிலைப்பாட்டிலே ஆளுங்கட்சியிலும் செயற்பட வேண்டும் என்று இந்த சபை சார்பாக, இந்த உறுப்பினர்கள் சார்பாக நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
அகற்று அகற்று
சபாத் இல்லங்களை அகற்று, சபாத் இல்லங்களை அகற்று, இஸ்ரேலிய சபாத் இல்லங்களை தடை செய், இஸ்ரேலிய சபாத் இல்லங்களை.
அகற்று அகற்று, தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.